ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு நம்ம அரைச்சி வச்சா அது ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அப்படி தான் நான் செய்ய போகிறேன். அதுக்கு பாருங்கள், கொஞ்சம் வந்து எண்ணெய் வந்து காய வச்சுருக்கிறேன். தெரியுதா? கொஞ்சம் எண்ணெய் காய வச்சுருக்கிறேன். இப்போது எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 7 வத்தல் போட்டிருக்கிறேன். இந்த வத்தல் கொஞ்சம் காசு கொடுத்து காசு வேண்டாம் வச்சுக்கோ. 7 வத்தல் போட்டிருக்கிறேன். அப்புறம் கொஞ்சம்
ஏம்மா, காசுக்கு வாங்குறதா கடையில் வாங்கிடலாம். ஏன் இங்கே வந்து ஏன் காசு கொடுக்குற?
கொஞ்சம் மல்லி, கொஞ்சம் மல்லி செடி, மல்லி விதை கொஞ்சம் போட்டிருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோம்பு. நம்ம இந்த மாதிரி அரைச்சி வைக்கிறப்போ வந்து டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கும். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் சீரகம். சோம்பு எந்த அளவு போட்டோமோ அந்த அளவு சீரகம் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் மிளகு. ஏன்னா நான் வத்தல் கம்மியாக சேர்த்துட்டு எப்பயும் மிளகு வந்து அதிகமாக சேர்ப்பேன். மிளகு உடம்புக்கு நல்லதாங்காட்டி பாருங்கள், இந்த மூடிக்கு ஒரு மூடி நான் மிளகு சேர்க்குறேன். நம்ம வத்தல் கம்மி பண்ணிவிட்டு மிளகு சேர்க்குறப்போ உடம்புக்கு நல்லா நல்லது, டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். இப்போது இது நல்லா லேசாக கொஞ்சம் வறுபடட்டும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 3 கிராம்பு, அப்புறம் ஒரு 2 துண்டு பட்டை, அப்புறம் சும்மா ஒரு 4-5 முந்திரி பருப்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். இதுலேயும் ஒரு 3 ஏலக்காய் போட்டுடுறேன். இப்போது இது வந்து நல்லா கொஞ்சம் பாருங்கள், நல்லா வறுப்பட்டுருச்சு இல்லையா? தெரியுதா? நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காயை போட்டுடலாம். தேங்காய், வெங்காயம் எல்லாமே நம்ம போட்டுடலாம். வெங்காயம், தக்காளி, தேங்காய், வெங்காயம், தக்காளி எல்லாத்தையுமே போட்டு நல்லா வந்து கொஞ்சம் வதக்கணும். அந்த தேங்காய், தக்காளி, வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் வதங்கட்டும். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், நீங்கள் வந்து இந்த மாதிரி அரைச்சி வச்சு, அது நாட்டுக்கோழியாக இருக்கட்டும் இல்லை பிராய்லராக இருக்கட்டும், இந்த மாதிரி அரைச்சி வச்சு குழம்பு வச்சு பாருங்கள், அதோட டேஸ்ட்டே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சிக்கன் குழம்பு பொடி போட்டு வைக்கிறத விட, வேறு மசாலாக்கள் போட்டு வைக்கிறத விட நம்ம அரைச்சி வைக்கிறது வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். வச்சு பாருங்கள். எங்களுக்கு வந்து இந்த டேஸ்ட்டு பிடிக்கும், உங்களுக்கு எப்படின்னு தெரில. இப்போ இது வந்து கொஞ்சம் வதங்கட்டும். வதங்குறது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கிறேன். உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். சும்மா அந்த வெங்காயம் பாருங்கள், இந்த வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனால் போதும் நமக்கு. பாருங்கள், கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனாலேயும் நம்மளுக்கு போதும். இப்போது இந்த வதக்குனதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம மசாலா அரைச்சது அது தனியாக வந்து அங்கிட்டு நல்லா சூடெல்லாம் ஆறட்டும். இப்போ வந்து அதுக்கு முன்னாடி நம்ம சிக்கனை வந்து கொஞ்சம் குழம்புக்கு கூட்டி வச்சிடலாம். இப்போது இந்த கடாய் நல்லா காஞ்ச உடனே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம்.
என்ன என்ன வாங்க எந்திரிக்கிறது மத்தியானம் இதில் வந்து கொஞ்சிக்கிட்டு இருக்குது, ஐந்து விற்கிறது.
சிக்கனை நீ போறீமையா? சட்டியில் இன்னும் கொஞ்சம் பாருங்கள், எண்ணெய் இருக்குது, எண்ணெய் தண்ணி இருக்குது, தண்ணி நல்லா காயட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சிக்கனை எலும்பு மட்டும் தனியாக வச்சு நான் கிரேவி மாதிரி வைக்க போகிறேன். ஏன்னா சிக்கன் பீஸ்னால் தனியாக பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சாச்சு, பிரியாணியில் கொஞ்சம் போட்டாச்சு, பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சாச்சு. இப்போ பாருங்கள், பூரா இது ஃபுல்லாக வந்து எலும்பு தான். இதில் வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி வைக்க போகிறேன். இப்போ நல்லா காஞ்ச உடனே கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் ஆயில் விட்டாச்சு. இப்போது நம்ம நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கறியை வந்து நல்லா தண்ணி இல்லாமல் நம்மளால் எந்த அளவுக்கு புளிய முடியுமோ அந்த அளவுக்கு புளிஞ்சி, இது கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் காயட்டும். காஞ்ச உடனே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிட்டு அப்புறம் பண்ணலாம். அப்புறம் தான் கறியோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போது நல்லா ஒரு ஸ்பூன் நிறையா நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா இந்த எண்ணெயில் வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். அதோட பச்சை வாசனை கொஞ்சம் நல்லா போகும். நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போ வந்து நல்லா கொஞ்சம் நம்ம கலந்தாச்சு பார்த்திங்களா? அந்த பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமேட்டு போடலாம். நம்ம இந்த எலும்பை நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு இப்படி போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் சிக்கன்லாம் கிடக்கு போல இருக்குது. நான் சிக்கன்லாம் பொரிக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன், அதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து எலும்பு மட்டும்தான் வந்து நான் கிரேவி மாதிரி வைக்க போகிறேன். இதை பாருங்கள், இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயே வந்து இது நல்லா அந்த சிக்கன் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். சிக்கன் எலும்பை வந்து நல்லா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் நல்லா வதக்கி, இதில் நம்ம மசாலாவில் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறோம். அதனால் இதில் பார்த்து நம்ம எந்த அளவு சேர்த்துருக்குறோங்கிறத பார்த்து கொஞ்சம் லைட்டாக வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துட்டிங்கன்னா கிரேவி வந்து கொஞ்சம் உப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அதில் எவ்வளோ சேர்த்துருக்குறோமோ அதை பார்த்து இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயே கொஞ்சம் நல்லா வந்து வேகணும். ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா வேகட்டும். நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம தண்ணியே ஊற்றலை, இருந்தாலும் வந்து அந்த இஞ்சி பூண்டோட நம்ம அலசி போட்ட தண்ணியிலே வந்து கறி வந்து எலும்பு வந்து நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போது நம்ம என்ன செய்யலான்னா, நம்ம வதக்கி வச்சோம் இல்லையா, அந்த மசாலாவை வந்து நான் பாருங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது இந்த மசாலா எல்லாமேவும் நம்ம இதில் போட்டுடலாம். நல்லா இந்த மிக்சியில் கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்து எடுத்துட்டு வந்துடலாம். நம்ம இப்படி அரைச்சி வைக்கிற மசாலா வந்து குழம்பு வந்து டேஸ்ட் நல்லாவே இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுக்கெல்லாம் பிடிக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டும்பாங்க. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. இப்போது நல்லா மிக்சி சாரை அலசி தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம்.
இதில் வந்து நம்ம தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்த்து அரைச்சதுனால அந்த பீஸ்லாம் கூட பிடிக்காதவங்க எடுத்துலாம் போட முடியாது. ஏன்னா வந்து அவங்க சாப்பிட்டு தான் ஆகணும். நம்ம எல்லாம் மசாலாவில் வந்து கலந்துட்டோம் இல்லையா, அதனால் இதுக்கு வந்து எப்பயுமே சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறையாவே போட்டு செய்யுங்க. ஏன்னா வந்து சின்ன வெங்காயம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதோட இந்த குழம்புக்கு வந்து டேஸ்ட்டும் வந்து அது நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால தான் சொல்கிறேன். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வைப்பாங்க. எனக்கு வந்து இந்த ஸ்டைலில் வைக்கிறது தான் எனக்கும் பிடிக்கும், எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து நல்லா வந்து மசாலா உள்ள தண்ணியெல்லாம் நல்லா மிக்சி ஜார் மூடி அலசி நல்லா ஊற்றியாச்சு. இப்போ பாருங்கள், இந்த அளவு இருக்குது. இது வந்து நல்லா நம்ம இன்னும் கொஞ்சம் மசாலா கொதிச்சு வேக நம்மளுக்கு சரியாக கிரேவி பதத்துக்கு வேணாலும் நம்ம கிரேவி பதத்துக்கு வச்சுக்கலாம். இல்லை எங்களுக்கு குழம்பு பதத்துக்கு வேணாலும் நம்ம குழம்பு பதத்துக்கு வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு சரியானு பார்த்துடலாம். நான் போட்ட உப்பு வந்து நான் மசாலா வதக்கிறப்பையும் அப்புறம் இது வேகிறப்பையும் போட்ட உப்பு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து இது வந்து நல்லா கொதிக்கட்டும், மூடி போட்டு வச்சிடலாம். கொதித்து இறக்கிட்டு நம்ம மல்லி இலையும் கருவேப்பிலையும் தூவி இறக்கிட்டோம்னா அவ்வளோதான், சூப்பரான அரைச்சி வச்ச சிக்கன் குழம்பு ரெடி ஆயிரும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு வந்து குழம்பு வந்து பாருங்கள் எவ்வளோ தண்ணியாக இருந்தது. இப்போது எங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு 5-6 பேர் சாப்பிட்ணும். எங்களுக்கு வந்து இந்த பதம் போதும். உங்களுக்கு வந்து நல்லா கிரேவியாக வேணும் அப்படின்னா கிரேவியாக வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம அரைச்சி வச்ச சிக்கன் எலும்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மேலே வந்து கொஞ்சம் மல்லி இலையும் கருவேப்பிலையும் தூவிக்கோங்க. அவ்வளோதான் friends. Okay friends, okay bye.